இன்பத்தில் என்ன சிற்றின்பம் பேரின்பம்? படைப்பினால் ஈர்க்கப்பட்டால் சிற்றின்பம், படைத்தவனால் ஈர்க்கப்பட்டால் பேரின்பம். படைப்புகளை அனுபவித்தால் சிற்றின்பம், படைப்புகளை ஆராதித்தால் பேரின்பம். படைப்புகளை படைப்புகளாய் கண்டால் சிற்றின்பம், படைப்புகளில் படைத்தவனைக் கண்டால் பேரின்பம். என்னால் தான் இந்த வாழ்க்கையெனில் சிற்றின்பம், இறைவனால் தான் இந்த வாழ்க்கை எனில் பேரின்பம். நான் இந்த உடல் என எண்ணினால் சிற்றின்பம், நான் இந்த உயிர் என எண்ணினால் பேரின்பம். அமைதி ஆனந்தம் சிறிதே பெற்று பின் இழந்தால் சிற்றின்பம், அமைதி ஆனந்தத்தை நித்தியமாக பெற்றால் பேரின்பம். செய்வதெல்லாம் தனக்காக என்றால் சிற்றின்பம், செய்வதெல்லாம் இறைவனுக்காக என்றால் பேரின்பம். செய்வது நான் என எண்ணினால் சிற்றின்பம், செய்வது இறைவன் என எண்ணினால் பேரின்பம். புற பொருட்களில் நிகழ்வதில் சுகமுறுவது சிற்றின்பம், அகத்திலேயே நித்திய சுகம் பெறுவது பேரின்பம். இன்பத்தை அடைந்தாலும் மீண்டும் வேண்டுவது திருப்தி அடையாதது சிற்றின்பம், வேறு எதனையும் விரும்பாதது பூர்ணமானது பேரின்பம். நிரந்தர பேரின்பத்தை மறைப்பது சிற்றின்பம், நிலையற்ற சிற்றின்பத்திற்கு அப்பாற்பட்டது பேரின்பம். உடலோடு மனதை தொடர்பு படுத்துவது சிற்றின்பம், உயிரோடு மனதை இணைப்பது பேரின்பம். இன்பம் என்கிற வடிவில் இருக்கும் துன்பமே சிற்றின்பம், துன்பம் போல் அறியப்பட்டு இன்பமாவது பேரின்பம். எங்கோ இருக்கின்றான் இறைவன் எனில் சிற்றின்பம், எங்கும் இருக்கின்றான் இறைவன் எனில் பேரின்பம். பலவீனம், நோய், துன்பம், மரணம் தருவது சிற்றின்பம், மரணமிலா பெருவாழ்வை தருவது பேரின்பம். பயம், சஞ்சலம், சந்தேகம், குற்ற உணர்வு தருவது சிற்றின்பம், பயமறியாதது ஸ்திரமானது தூய்மையானது பேரின்பம். சிறு உணர்ச்சிகளில் இன்பம் அடைவது சிற்றின்பம், எல்லையற்ற பிரமத்தில் கலப்பது பேரின்பம். பிறரை தனக்காக பயன்படுத்துவது சிற்றின்பம், தன்னை பிறருக்காக அர்ப்பணிப்பது பேரின்பம். அளவுடையது முடிவுடையது சிற்றின்பம், அளவற்றது முடிவில்லாதது பேரின்பம். அறிவை மலங்கடிப்பது சிற்றின்பம், அறிவை பிரகாசிக்கச் செய்வது பேரின்பம். அழகை மட்டும் ஆராதித்தால் சிற்றின்பம், அழகற்றதும் அழகும் ஒன்றானால் பேரின்பம். பயன் கருதி செயல்புரிந்தால் சிற்றின்பம், பயன் கருதாதது செயல்புரிந்தால் பேரின்பம். முதலில் இனித்து பின் கசப்பது சிற்றின்பம், முதலில் கசந்து பின் என்றும் இனிப்பது பேரின்பம். இரக்கமற்றது ஒழுக்கமற்றது சிற்றின்பம், கருணையுடையது தர்மமானது பேரின்பம். உடலாய் அனைத்தையும் கண்டால் சிற்றின்பம், உயிராய் அனைத்தையும் கண்டால் பேரின்பம். புலன்களில் இன்பம் துய்ப்பது சிற்றின்பம், புலன்களுக்கு அப்பால் சென்றால் பேரின்பம். மனம் உலகில் அலைந்தால் சிற்றின்பம், மனம் இறைவனில் ஒடுங்கினால் பேரின்பம். மரண பயம் ஏற்படுத்துவது சிற்றின்பம், மரணத்தையும் வெல்வது பேரின்பம். மனமாயிருந்தால் சிற்றின்பம், மனதை கலந்தால் பேரின்பம். வேறு வேறாய் கண்டால் சிற்றின்பம், எல்லாம் ஒன்றெனக் கண்டால் பேரின்பம். பகுதியாய்க் கண்டால் சிற்றின்பம், மொத்தமாய்க் கண்டால் பேரின்பம். அகங்காரம் கொண்டால் சிற்றின்பம், அகங்காரம் துறந்தால் பேரின்பம். தசையில் சுகம் பெறுவது சிற்றின்பம், அன்பில் தன்னை இழப்பது பேரின்பம். ஆண் பெண்ணில் இன்புறுவது சிற்றின்பம், ஆண் பெண்ணை வணங்குவது பேரின்பம். துய்க்கும் நேரத்தில் மட்டும் இருப்பது சிற்றின்பம், துய்த்து விட்டால் நீங்காதது பேரின்பம்.
ஜீவராசிகளால் தர முடிந்தது சிற்றின்பம், இறைவனால் தரப்படுவது பேரின்பம். உலகை பற்றினால் சிற்றின்பம், இறைவனை பற்றினால் பேரின்பம். பிறர் நலனை காணாதது சிற்றின்பம், தன் நலம் கொள்ளாதது பேரின்பம். இன்பம் இல்லாத இன்பம் சிற்றின்பம், இன்பமான இன்பமே பேரின்பம். அஞ்ஞானம் விரும்புவது சிற்றின்பம், ஞானம் விரும்புவது பேரின்பம். பெற்று மகிழ்வது சிற்றின்பம், கொடுத்து மகிழ்வது பேரின்பம். சக்தியை இழப்பது சிற்றின்பம், சக்தியாய் மாறுவது பேரின்பம். பற்றுக்கொள்வது சிற்றின்பம், பற்றற்று இருப்பது பேரின்பம். மாறுவது தாவுவது சிற்றின்பம், மாறாதது நிலைத்தது பேரின்பம். நிலையற்றது சிற்றின்பம், நிரந்தரமானது பேரின்பம். இப்பொழுது இதை வாசிக்க எனக்கு அனுமதி கொடுத்த கடவுள் பேரின்பம். நன்றி, வணக்கம். உங்கள் சந்தனக்கலை. இந்த சிற்றின்பம் பேரின்பம் இந்த பதிவை தங்களது கருத்தை நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். வணக்கம்.